இப்ப ஆந்திரால பாருங்க, மோடி படம் இல்லாமல் தேர்தல் அறிக்கையை சந்திரபாபு நாயுடு வெளியிடுறார். அந்த தேர்தல் அறிக்கையை வாங்குவதற்கு மேடையிலேயே பிஜேபி பிரமுகர் மறுக்கிறார். அவங்க பேசுற கூட்டத்துல காங்கிரஸ்காரங்க கூட போறாங்க, இந்தியா கூட்டணிக்காரங்க கூட போறாங்க, பிஜேபி ஆதரவாளர்கள் தானே கூட போறாங்க. அந்த கூட்டத்திலிருந்து என்ன குரல் ஒலிக்குது? நாட்டை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும் நாங்க கேட்டதுக்கு ராகுலிடம் ஒப்படைக்க வேண்டும்னு குரல் வருது.
ஓகே.
அப்போ இதுதான் இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி சவுத்துலயும் வந்து நிக்கிறாரு, நார்த்லயும் நிக்கிறாரு. ஊபி எங்க கோட்டைன்னு சொல்லக்கூடிய உங்க கோட்டையிலே அவர் வந்து கண்டஸ்ட் பண்றாரு.
ஆனா அமேதியும் அவரோட கோட்டை தானே சார் ஒரு காலத்துல காங்கிரஸ் குடும்பத்துடைய.
அங்கதானே இன்னொரு தொகுதியில் நிக்கிறாரு. ஆனா ராமநாதபுரத்துல வந்து மோடி நிக்க போறாருனாங்கல்ல, ஏன் நிக்கல?
இப்ப ரீசெண்டா வந்து இன்னொரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. என்னன்னா, தமிழக பாஜக தலைவராக இருக்க அண்ணாமலை அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து படமா எடுக்கிற மாதிரி, விஷால் வந்து ஹீரோவா இருக்கிற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு வந்தது.
அண்ணாமலையினுடைய வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கிறாங்களா?
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்ப வந்து கடந்த சில வாரங்களாவே நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட மாதம் கூட சொல்லலாம், இந்த எலெக்ஷனுக்கான இந்த சூழல் வந்து ரொம்ப சூடு பிடிச்சு போயிட்டு இருந்துச்சு. இப்ப தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு கேரளா அது போன்ற இதர மாநிலங்களுக்கு வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஆப்கி பார் சாசோ பார் அப்படின்ற மாதிரி பிஜேபி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அது கணிசமா குறைஞ்சிட்டு வர்ற மாதிரி சூழல்கள் நம்ம பார்த்துட்டு வந்தோம். நீங்க இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி போயிட்டு இருக்கு சூழல்?
இல்ல, பாஜக முதல்ல ரொம்ப உறுதியா 400 இடங்கள் வெல்வோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணாங்க. ஒரு உளவியலான ஒரு நிலையை மக்கள்கிட்ட உருவாக்குனாங்க. 2014 கூட அவங்க அவ்வளவு இடங்களை பெறல, மோடி முதல் முறையாக முன்னிறுத்தப்பட்ட போதே. 2019 அவங்க அவ்வளவு இடங்களை பெறல. அப்ப 10 ஆண்டு கால ஆட்சியில அவங்க ஒண்ணுமே பண்ணல. மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. 400 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வாங்கிட்டு இருந்தவங்க 1200 ரூபாய்க்கு வாங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கான ரயில் கட்டண சலுகையை துண்டிச்சிருக்காரு. இதெல்லாம் எளிய மக்கள்கிட்ட மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துற விஷயங்கள், அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். இப்படியெல்லாம் 10 வருஷம் பெரிய அலங்கோல ஆட்சி பண்ணிட்டு 2014 கூட இவ்வளவு டார்கெட் சொல்லல, 2019 கூட இவ்வளவு டார்கெட் சொல்லல. இப்ப வந்து 400ன்னு சொல்லும் போதே 400 வெற்றி பெற மாட்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். ஆனா அவங்க சொன்னதே எதுக்குன்னா ஒரு பெரிய ஒரு ஹைப் கொடுக்கறதுக்காக. உள்ளபடியே என்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடியும் போதும் அல்லது தேர்தலுக்கு முன்னால் அங்க வரக்கூடிய சர்வேலையும் அவங்களுக்கு உணர்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்ப 2 கட்ட தேர்தல் முடிந்த ஒரு நிலையில அமித்ஷா என்ன சொல்றாரு, நாங்க பாதி இடங்கள் ஜெயிப்போங்கிறாரு. அப்ப மீதி பாதி இடங்கள் யார் ஜெயிப்பாங்க? இவங்க யாரை பார்த்து வந்து எதிர்கட்சியே இல்லைன்னாங்களோ, யாரை பார்த்து வந்து இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணியை நாங்க ஒரு பொருட்டாவே மதிக்கலைன்னாங்களோ, யாரை பார்த்து இவங்க எல்லாம் இனிமேல் பார்லிமெண்ட் கேலரியில தான் உட்கார போறாங்க, எதிர்கட்சியா கூட வரமாட்டாங்கன்னு சொன்னாங்களோ, அவங்க நடந்து முடிந்த 2 கட்ட தேர்தலில் பாதி இடங்களை வெல்வார்கள் என்பதை மறைமுகமாக அமித்ஷாவை ஒப்புக்கொண்டார். 2 கட்ட தேர்தலில் நாங்க தான் முழுக்க பிடிப்போம் அப்படின்னு அவர் சொல்லணும். ஆனா பாதி தான் பிடிப்போங்கிறார். அவரே பாதின்னா அதுல இருந்து பாதி கூட பிஜேபி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறது அவங்க வாக்குமூலத்திலிருந்து தெரியுது. அப்புறம் அந்த கூட்டணி எங்கேயுமே சரியா அமையல்லாம இருக்கு. எல்லா இடமும் பிரச்சனைகள். மகாராஷ்டிரால பிரச்சனை, இப்ப ஆந்திரால பாருங்க, மோடி படம் இல்லாமல் தேர்தல் அறிக்கையை சந்திரபாபு நாயுடு வெளியிடுறார். அந்த தேர்தல் அறிக்கையை வாங்குவதற்கு மேடையிலேயே பிஜேபி பிரமுகர் மறுக்கிறார். இதுதான் அவங்க கூட்டணியினுடைய உடன்பாடு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது. கர்நாடகத்துல அவங்க கூட்டணி இன்னைக்கு வந்து சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ரேவண்ணா விஷயத்துல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடங்கள்லயும் இதே சிக்கல் தான் அவங்களுக்கு. எங்கேயுமே ஒரு வலுவான கூட்டணி அவங்களுக்கு அமையல. ஒடிசால வந்து பட்நாயக்கோட கூட்டணி வைக்கலாம்னு எத்தனையோ கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க, கைகூடல. எங்க அவங்களுக்கு கூட்டணி அமைஞ்சிருக்கு? அதிமுக தமிழ்நாட்டுல அவங்க கூட்டணியில இருந்து ஒரு பெரிய கட்சி வெளியே போயிருச்சு, புதிய தமிழகம் வெளியே போயிருச்சு, தேமுதிக வெளியே போயிருச்சு. தமிழ்நாட்டுல அவங்க கூட்டணியே அமையல.
ஆனா பாமக ஒரு பெரிய கட்சி இல்லைங்களா?
அப்ப பாமக மட்டும்தான் இருக்குது 6 விழுக்காடு வாக்கு வாங்கின கட்சி, 3 விழுக்காடு வாக்கு வாங்கின பிஜேபி. கூட்டி கழிச்சு பார்த்தாலும் 10 விழுக்காடு தாண்டாத. அப்ப 2014லயே 18 விழுக்காடு வாக்கு வாங்கினாங்க இந்த கூட்டணி. அந்த கூட்டணியை கூட இவங்களால இப்ப தக்க வைக்க முடியல. அந்த கூட்டணியில கூட மதிமுக இருந்தாங்க, தேமுதிக இருந்தாங்க, புதிய தமிழகம்லாம் இருந்தாங்க. இப்ப இந்த முறை அந்த கட்சிகள் கூட இல்லைல்ல. அதிமுக திமுக விட்டுருங்க, மற்ற கட்சிகளை சேர்த்து கொண்டு 2014 ஒரு அணி அமைத்தாங்கல்ல, அந்த அணியை கூட அண்ணாமலையால் இந்த முறை அமைக்க முடியல. அப்ப தமிழிசையால் அமைக்க முடிந்தது, பொன்னாரால் அமைக்க முடிந்தது, எல்முருகனால் அமைக்க முடிந்தது. அண்ணாமலையால் ஒரு கூட்டணியை கூட வெற்றிகரமா அமைக்க முடியாத ஒரு நிலைமை தானே தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு. அப்போ இப்படி நாடு முழுவதும் அவர்களுக்கு கூட்டணி அமையவில்லை, கூட்டமும் சரியாக கூடவில்லை என்பதை பல இடங்கள்ல பார்க்கிறோம். தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் சேர் காலியா கிடந்தது, அது ஒரு பக்கம். வட மாநிலங்கள்ல இன்னைக்கு அந்த நிலைமை. மகாராஷ்டிரால ஒரு பாஜக பெண் தலைவர் வந்து நேற்று பேசுறாங்க, நாட்டை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க மக்களை பார்த்து. இப்ப அவங்க பேசுற கூட்டத்துல யார் கூடியிருப்பா? அவங்க பேசுற கூட்டத்துல காங்கிரஸ்காரங்க கூட போறாங்க, இந்தியா கூட்டணிக்காரங்க கூட போறாங்க, பிஜேபி ஆதரவாளர்கள் தானே கூட போறாங்க. அந்த கூட்டத்திலிருந்து என்ன குரல் ஒலிக்குது? நாட்டை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும் நாங்க கேட்டதுக்கு ராகுலிடம் ஒப்படைக்க வேண்டும்னு குரல் வருது.
ஓகே.
அப்போ இதுதான் இன்னைக்கு வந்து கள நிலையா இருக்கு.
ஆனா நீங்க ராகுல் காந்தி பத்தி பேசுனீங்களே சார், ராகுல் காந்தி வந்து இப்போ வந்து டிசைட் பண்ணியிருக்காரு, நான் வந்து அமேதியில நிக்க போறது கிடையாது. அவர் டிசைட் பண்ணல, அவரோட கட்சியோட தலைமை, நான் வந்து ராயபரேலியில வந்து நிக்க போறேன் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது எந்த ஒரு வெளிப்பாடா பாக்குறீங்களா சார்? ஏன்னா வந்து அமேதியில வந்து ஸ்மிருதி இரானியை வீழ்த்த முடியாம ராயபரேலியில போய் நிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுவும் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அதுவும் காங்கிரசுக்கு ஏற்கனவே அந்த தலைவர்கள் நின்று வென்ற தொகுதி தானே.
நிச்சயமா.
இப்ப அமேதியில எப்படியும் ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட் நிற்பாங்க, வேற ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட் நிக்க போறாங்க. ரேபரேலியில அவர் நிக்கிறாரு. அவர் நிக்கிறாருங்கிறது தான் முக்கியமானது. நீங்க இந்தியா முழுவதும் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் இந்தியா முழுவதும் எங்க வேணாலும் போய் நிக்கணும். ராகுல் காந்தி சவுத்லயும் வந்து நிக்கிறாரு, நார்த்லயும் நிக்கிறாரு. ஊபி எங்க கோட்டைன்னு சொல்லக்கூடிய உங்க கோட்டையிலே அவர் வந்து கண்டஸ்ட் பண்றாரு. தென் மாநிலங்கள்ல கேரளால வந்து நிக்கிறாரு.
ஆனா அமேதியும் அவரோட கோட்டை தானே சார் ஒரு காலத்துல காங்கிரஸ் குடும்பத்துடைய.
அது அங்கதானே இன்னொரு தொகுதியில நிக்கிறாரு. ஆனா ராமநாதபுரத்துல வந்து மோடி நிக்க போறாருனாங்கல்ல, ஏன் நிக்கல? நீங்க ராகுலை விட பெரியது உலக தலைவர்ல நீங்க இந்தியாவில மிகப்பெரிய அளவுக்கு பல மாநிலங்களிலும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஆட்சி செய்யக்கூடிய தலைவர்ல நீங்க செல்வாக்கு மிக்க தலைவர்ல. ஆனா ஏன் ராமநாட்டுல வந்து நிக்க தயங்குறீங்க? ஏன் கேரளால ஒரு தொகுதியில நிக்க வேண்டியதுதானே? ராகுல் நிக்கிறாரு நானும் நிக்கிறேன்னு சொல்லி திருவனந்தபுரம் தொகுதியில வந்து மோடி நின்றுக்கலாம்ல, கர்நாடகத்துல நிக்கலாம்ல. உங்களுக்கு ஏற்கனவே ஆட்சி இருந்த இடம், இப்பவும் நீங்க 26 சீட் அங்க ஜெயிக்க போறோம்ன்றீங்க, கர்நாடகத்துல வந்து நின்றுக்கலாம்ல. அப்ப வட மாநிலங்களில் ஒரு இடத்தில் ராகுல் நிற்கிறார், தென் மாநிலங்களிலும் ஒரு இடத்துல நிற்கிறார். மோடி வாரணாசியில மட்டும்தான் நிற்கிறார். ஏன் தென் மாநிலங்கள்ல ஒரு தொகுதியில நிக்க கூடாது? தமிழ்நாட்டுல சரி ஜெயிக்க மாட்டீங்க, கேரளால ஜெயிக்க மாட்டீங்க, கர்நாடகத்துல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆந்திரால என்ன, தெலுங்கானால நீங்க பெரிய அளவுக்கு வளர்ந்து வரோம், நீங்க அங்க கண்டஸ்ட் பண்ணிக்கலாமே. அப்ப தென் மாநிலங்கள்ல உங்களுக்கான இடம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியுது.
இப்ப தென் மாநிலங்கள்
அப்ப இதுல தைரியமானது யாரு? இப்ப தயங்காதவர் தைரியமானவர் யார்? ராகுல் தான் தைரியமானவர்.
ஆனா வந்து மோடி அவர்கள் தான் சார் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, சோனியா காந்தியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் வந்து ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், நாடு முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மக்களை சந்திக்க ஓடோடி போகிறார்கள். மணிப்பூர்ல பிரச்சனைனாலும் ஓடோடி போகிறார்கள். இருந்த இடத்துல இருந்து ஏறெடுத்து கூட பார்க்காதவராக இவர் இருக்கிறார். அப்ப அதனால வந்து ஓடோடி மக்களை போய் சந்திக்கிறவங்களை பார்த்தா இவருக்கு அப்படித்தானே தோணும், ஓடி போறாங்க ஓடி போறாங்கன்னு. அவங்க ஓடி போறாங்க உண்மைதான். எங்க பிரச்சனைனாலும் ராகுல் வந்து இருந்த இடத்துல அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கு இல்லையா, ஓடி போறாருல, போய் பார்க்கறாரு. மணிப்பூர் போனாரா இல்லையா? வெள்ளம் அந்த இடங்களுக்கு போனாரா இல்லையா? மக்கள் பிரச்சனைகளை சந்திக்கிற இடத்துல போய் மக்களை சந்திக்கிறாரா இல்லையா? நீங்க எங்க போனீங்க? இது வரைக்கும் மணிப்பூர் பக்கம் தலை வச்சு படுத்தீங்க. இப்ப இதெல்லாம் இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள்லையும் பிஜேபிக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரப்போகுது. அது இன்னைக்கு மோடி பேசக்கூடிய பேச்சு அதெல்லாம் காட்டுது. 400 இடம் ஜெயிக்க போறோம்னு சொன்னவர் எதுக்கு வந்து இவ்வளவு இறங்கி வர்றாரு?
இல்ல சார், ஃபர்ஸ்ட் பேஸ் முடிஞ்சு மோடி அவர்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்பீச் கொடுத்திருப்பாரு. ஏன்னா வந்து அதிகமான குழந்தை பெற்றுக்கிறவங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா இது போன்ற வார்த்தைகள் வந்து தமிழ்நாட்டுல எலெக்ஷன்ல நடக்கும்போது இந்த மாதிரி ஸ்பீச் அவர் கொடுக்கல. தமிழ்நாடு தேர்தல் கடந்ததுக்கு அப்புறம் இதை கொடுக்கிறாரு அப்படின்ற போது இது வந்து ஒரு பயத்தின் வெளிப்பாடா பாக்குறீங்களா, இல்ல எப்படி அவரோட இயல்பே இதுதான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
இல்ல, தமிழ்நாட்டுல நடக்கும்போது முதற்கட்ட தேர்தல் நடக்கும்போது இப்படி எந்த வார்த்தையும் அவர் பேசல. அப்ப இந்த மண்ணின் தன்மையெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. இங்க இன்னும் பெரிய சிக்கலா போயிடும் அப்படின்னு. வட மாநிலங்கள்ல ஏற்கனவே இது போல வெறுப்பு அரசியலை செஞ்சு அவங்க வெற்றி பெற்றதுனால அது இந்த முறை கை கொடுக்கும்னு அவர் மேலும் கூர்மைப்படுத்துறாரு. இந்த முறை அது கை கொடுக்காது.
ஏன்னா கர்நாடகத்துல இது மாதிரி வெறுப்பு அரசியல் செஞ்சுதான் அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. கர்நாடக தேர்தல் நேரத்துல என்ன பண்ணாங்க? காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தை வச்சு தேர்தல் பரப்புரை பண்ணார்ல. கேரளா ஸ்டோரி படத்தை வச்சு பரப்புரை பண்ணார் கர்நாடகத்துல. கேரளா ஸ்டோரி படம் திரைப்படத்தை முன்வைத்து அது என்ன சொல்லுது அந்த படம் அப்படின்னு சொல்லி தேர்தல் பரப்புரை செஞ்சார்.
டாக்ஸ் ஃப்ரீ பண்ணாங்க ஒரு சிலர்.
ஆமா, பரப்புரையில அதை முன்னிலைப்படுத்தி பேசினார் மோடி. தெரு தெருவா போனார், ரோட் ஷோ போனார் கர்நாடகத்துல, கர்நாடக சட்டமன்ற தேர்தல்ல. அப்புறம் ஹிஜாபுக்கு எதிராக கர்நாடகத்துல மிகப்பெரிய போராட்டங்களை பண்ணி அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த பிள்ளைகளை போக விடாம தடுத்து சட்டம் போட்டாங்க பிஜேபி கவர்மெண்ட். முஸ்லிம் இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணாங்க. இவ்வளவு முஸ்லிம் வெறுப்பு அரசியலை முன்னிலைப்படுத்தி தான் அங்க வந்து கர்நாடகத்துல முழுக்க முழுக்க தேர்தலை சந்தித்தார்கள். அதுக்கப்புறம் அனுமரை வந்து இழிவு செஞ்சிட்டு இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லி தெரு தெருவா அனுமர் பாட்டை பாடினாங்க. இதெல்லாம் பண்ணாங்கல்ல, என்ன நடந்துச்சு? அப்புறம் பஜ்ரங் தளத்தை தடை பண்ணுவோம்னு கர்நாடக காங்கிரஸ் சொல்லிட்டாங்க, இது அனுமருக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. அப்போ முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரம், மத வெறி பிரச்சாரம், இதெல்லாம் செஞ்சு என்ன நடந்துச்சு? மக்கள் கர்நாடகத்துல விரட்டி அடித்தார்கள். பாஜக ஆட்சி வீழ்த்தப்பட்டது. அப்போ மக்கள் மத அடிப்படையில முடிவெடுக்காம கர்நாடகத்தினுடைய மாநிலத்தினுடைய தன்மை, அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி, அங்க இருந்த பொம்மை அரசு செஞ்ச ஊழல், 40% சிஎம், இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் ஓட்டு போட்டாங்களே தவிர மத உணர்வின் அடிப்படையில் ஒருங்கிணையவில்லை. ஏற்கனவே பிஜேபிக்கு அப்படி ஒருங்கிணைந்தாலும் கூட அந்த இடத்திலேயே மக்கள் இந்த முறை அப்படி ஒருங்கிணையல. அந்த பிரச்சாரம் முழுக்க எதிராக தான் முடிஞ்சது. அதே போலதான் மோடி 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி சொன்னா கூட மோடி இந்துக்களை காப்பாற்ற வந்திருக்காரு, நம்முடைய பண்பாட்டை காக்க வந்திருக்காரு, நம்முடைய அரசியலை காக்க வந்திருக்காரு, காங்கிரஸ் முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பண்ணுது, இவர் இந்துக்களுக்காக வந்திருக்காருன்னு சொல்லி நம்பி இருக்க வாய்ப்பு உண்டு. ஆனா 19ல பார்த்தாச்சு, 14ல பார்த்தாச்சு, இப்போ 10 வருஷம் பார்த்த பிறகு இவர் யாருக்கானவர்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. இப்ப ஓபிசிகளுக்கானவர்னு ஓபிசி நம்புவாங்களா இவரை? எஸ்சி எஸ்டிகளுக்கானவர்னு எஸ்சி எஸ்டிகள் நம்புவாங்களா? இந்தியாவில வட மாநிலங்கள்ல பெரும்பான்மை இருக்கிற அந்த மக்கள் தானே. அந்த மக்களுக்கு இந்த 10 ஆண்டுகள் அவர் செஞ்சது என்ன? அவர் இடபிள்யூஎஸ் தான் பண்ணியிருக்காரே தவிர எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டுக்கு எதுவும் பண்ணல, ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கு எதுவும் பண்ணல, இந்த மக்களை அதிகாரப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கல. அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஓபிசி போய் பிரதமர் உட்கார்ந்துகிட்டாரு. ஆனா அந்த பிரதமர் உட்கார்ந்துகிட்டு யாருக்கு பயனாக ஆட்சி செஞ்சார் அப்படிங்கறத அந்த மக்கள் இன்னைக்கு பாக்குறாங்கல்ல. எனவே அந்த பிரச்சாரம் எடுபடாது. அதனாலதான் ராகுல் பாயிண்ட பிடிச்சுக்கிட்டார், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இந்த பதவிகள் எதுவுமே இந்த மக்களுக்கு போய் சேரல, காங்கிரஸ் வந்தா ஓபிசி இடஒதுக்கீடு கொடுப்போம், இன்னும் அதிகப்படுத்துவோம், எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு அதிகப்படுத்துவோம்னு சொல்றேன்.
ஆனா காங்கிரஸே ஒரு காலத்துல வந்து இந்த மாநில சுயாட்சியை பத்தி பேசல, இந்த சாதிவாரிய கணக்கெடுப்பை பத்தி எதுவும் பேசல. ஆனா வந்து ஒரு கட்டத்துல அவங்களோட எக்ஸ்டிங்ஷன், அவங்களோட கைகள்ல இருக்க சீட்டு குறைய குறையதான் அவங்க வந்து திராவிட இயக்கங்கள் பேசின அந்த சித்தாந்தத்தை பேசுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி.
நல்ல மாற்றம் தானே, வரவேற்கத்தக்க மாற்றம் தானே. இப்படி ஒரு மாற்றம் மத்தியில வரணும்னு தான் நம்ம விரும்புறோம். இந்த உரையாடல் வந்து டெல்லியில நடக்கணுங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. அதுக்காக தான் நம்முடைய போராட்டம். அப்ப நம்முடைய இவ்வளவு நாள் போராட்டம் அது வீண் போகவில்லை. அது இன்னைக்கு கனிந்து தேசிய கட்சியில ஒரு கட்சி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை வந்திருக்குங்கிறது நம்முடைய போராட்டத்தினுடைய மிகப்பெரிய நகர்வு. இது ராகுல் வந்து நம்முடைய தேர்தல் அறிக்கை அப்படியே படியெடுத்தது போல், அப்படியே வந்து அதை வந்து நகல் எடுத்தது போல் பேசுறாரு, அதை காங்கிரஸ் அறிக்கையா வெளியிடுறாருங்கிறது ஒரு தலைகீழ் மாற்றம். இந்திய ஒன்றியத்தில் நடந்திருக்கிற ஒரு தலைகீழ் அரசியல் மாற்றம். அப்ப இதை வரவேற்கத்தான் செய்யணும், இதை கொண்டாடதான் செய்யணும். அப்ப மாநிலங்களுக்கு இன்னைக்குதான் ஒரு உண்மையான ஒரு விடுதலை கிடைக்குது. ஏன்னா ஒரு ஒன்றிய கட்சி வந்து அதை ஏத்துக்குது. ஏன்னா அவங்களை ஏத்துக்க வைக்கிறது பெரிய விஷயம், நடைமுறைக்கு வர்றது அடுத்தது. முதல்ல நீங்க கருத்து அளவுல அதெல்லாம் ஏத்துக்கணும்ல. அப்ப இந்தி திணிப்பு அப்படிங்கிற கொள்கையில நின்று இருந்த கட்சியில ஒரு கட்சி இன்னைக்கு வந்து மாநில மொழிகளையும் நாங்க ஏத்துக்கிறோங்கிற இடத்துக்கு வந்திருக்கு. நாங்க போடுறதுதான் சட்டம், மாநிலங்கள் அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஒன்றிய கட்சி இன்னைக்கு வந்து நீட்டு விலக்கு தருவோம்னு ஒத்துக்குது. அப்ப இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இதெல்லாம். அப்ப இது என்ன ஆகும்? இந்த நிலையில காங்கிரஸ் வெற்றி பெற்றால் பிஜேபியும் வேற வழி இல்ல, இதெல்லாம் நம்மளும் ஒத்துக்கிட்டாதான் இந்த மாநிலங்கள்ல நம்ம கட்சி சர்வேல் ஆகுங்கிற நிலைமைக்கு அவங்களும் தள்ளப்படுவாங்க, மற்ற கட்சிகளும் தள்ளப்படுவாங்க. அப்போ மாநிலத்தின் குரலை மதிக்கணும். மாநிலங்கள்லாம் சேர்ந்தாதான் அது நாடு. எல்லா சமூகமும் எல்லா இனங்களும் எல்லா மொழிகளும் சேர்த்தாதான் அது நாடு அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க எப்போ வருவாங்கன்னா இந்த கான்செப்ட் களத்துல வெற்றி பெற்றா மட்டும்தான். அப்ப அது வெற்றி பெறுவதற்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது அமித்ஷா சொல்லிட்டாரு, இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வர போகுது, ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமரா இருப்பாரு, மம்தா பானர்ஜி ஒரு வருஷம் பிரதமரா இருப்பாருன்னு அவரே சொல்லிட்டாருல. அப்போ அவருக்கே வந்து இல்ல, அவங்க காங்கிரஸ் வந்து எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னவங்க ஆட்சிக்கு வர போறாங்க, வெற்றி பெற போறாங்க.
அவர் நையாண்டியா சொன்னது
எந்த காரணத்திலும் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதை நாங்கள் வந்து தடுப்போம்னு சொல்ற. இப்ப தடுப்போம்னா என்ன அர்த்தம்?
அதை நடைமுறை கொண்டு வர விட மாட்டோம், தடுப்போம்.
ஆமா, யார் அப்ப யார் கொடுப்பா?
ஓகே.
அப்ப ஆட்சியில உட்கார்ந்து காங்கிரஸ் கொடுக்க போகுது, நாங்க எப்படிப்பட்டாலும் அதை தடுப்போங்கிற. அப்ப கொடுக்கிற இடத்துல காங்கிரஸ் தான் இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமான இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் தான் கொடுக்க போகுது, கொடுக்கிற இடத்துக்கு இந்தியா கூட்டணி வரப்போகுதுங்கிறது அவரே ஒத்துக்கிட்ட மாதிரி தான் ஆட்சி. இப்ப ஆட்சியில உட்கார்ந்து அவங்க கொடுக்க போறதே வந்து ஆட்சிக்கு எதிரில் நின்று தடுப்பாரு. அப்ப எதிர்கட்சியில தான் உட்கார போறாங்க பிஜேபி.
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் ஒரு நடைமுறையை பின்பற்றுது. கர்நாடக காங்கிரஸ் வந்து அங்க உள்ள காவேரி வந்து அந்த மக்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையில முன்வைக்கிறாங்க. இப்போ ரீசெண்டா வந்து செல்வ பெருந்தகை அவர்களும் வந்து கர்நாடகா காங்கிரஸ் எதிர்த்து நாங்க வந்து பேசுறதுக்கோ போராடுறதுக்கோ தயாரா இருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க விடுதலை சிறுத்தை கட்சி சார்பிலையும் வந்து ஆந்திராலையும் ஒரு கட்சி ஒரு கிளை ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உண்டான ஏதாவது பிரச்சனை இல்ல மாநில ரீதியான பிரச்சனைனா வந்து எந்த இடத்துல அந்த கட்சி நிற்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எந்த இடத்துல நிற்கும்?
ஏன்னா ரெண்டு ஸ்டேட்லயும் கட்சி இருக்கு.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்களுக்காக நிற்கும்.
ஓகே.
அகில இந்திய அளவுல செயல்படக்கூடிய கட்சிகள் எந்த மண்ணுல கட்சி நடத்துறாங்களோ அந்த மண்ணுல அந்த மக்களின் கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கைக்கு தானே செவி சாப்பாங்க. இதுல என்ன, இது ஒண்ணும் வியப்பானது இல்லையா, இது ஒண்ணும் புதுசு இல்லையே. எந்த கட்சியா இருந்தாலும் அப்படித்தானே செயல்பட முடியும்.
இல்ல வலதுசாரி குறிப்பா பாஜக வந்து இதை வந்து ஒரு தேர்தல் கருவியா வந்து அவங்களும் அதே தான் பண்ணாங்க.
சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் அதான் பண்ணுவாங்க. இதுல என்ன புதுசா என்ன இருக்கு? மாநிலங்களுக்கு இடையிலான டிஸ்பியூட்டுங்கிறது காலங்காலமா இருந்திருக்கு. அப்படி பார்த்தா நீங்க வந்து இப்ப காமராசரே நீங்க கொஸ்டின் பண்ண வேண்டி வரும். தேவிகுளம் பீர்மேடு பிரச்சனையில வந்து காமராசர் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரு?
இல்ல கன்னியாகுமரி இதுலயும் வந்து
குளமாவது மேடாவது எல்லாம் இந்தியாவில தானே இருக்குன்னு தானே சொன்னாரு.
அதுதான்.
அப்போ ஒரு தேசிய கட்சியினுடைய அவர் வந்து தமிழ்நாட்டில இருந்துகிட்டே அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். நாங்க தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாடு ஸ்டாண்ட் தான் எடுக்கிறோம்.
ஓகே
கர்நாடகாவில் இருக்கக்கூடியவங்க கர்நாடகா ஸ்டாண்ட் எடுப்பாங்க, ஆந்திராவில் இருக்கக்கூடியவங்க ஆந்திரா ஸ்டாண்ட் எடுப்பாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நாங்க ஆந்திரா ஸ்டாண்ட் எடுக்கல, தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு நாங்க கர்நாடகா ஸ்டாண்ட் எடுக்கல.
ஓகே
ஆனா காமராசர் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இந்த கேள்வியை வைத்தார்.
கண்டிப்பா.
அவர் மாபெரும் தலைவர், அவரை நம்ம போற்றுறோம்.
அப்போ சூழ்நிலை
ஆனா ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவராக இருந்துட்டு அவர் அந்த ஸ்டாண்ட் எடுத்தார் பல விஷயங்கள்ல.
ஓகே.
இந்தி எதிர்ப்பு போராட்டங்களை மிகப்பெரிய அளவுக்கு அந்த ஆட்சியில ஒடுக்குனாங்க. என்ன அப்ப அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம இந்த மண்ணில் இருந்து கொண்டு எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறோம், அதுதான் முக்கியமானது. ஆனால் தேசிய கட்சியில இப்ப செல்வ பெருந்தகையாவது நான் போய் போராடுவேன்னு சொல்றாரு, எதிர்த்து போராடுவேன், காங்கிரஸே எதிர்த்து நான் போராடுவேங்கிறார். ஆனால் காமராசர் அப்படி செய்யல. அப்ப நீங்க வரலாற்றுல வந்து எல்லாவற்றுக்கும் வந்து நமக்கு முன்னுதாரணம் இருக்கு. ஒன்னும் நம்ம நம்ம கருத்துல உறுதியா இருக்கோமா, இந்த மண்ணின் மக்களுக்காக போராடுறோமான்னு பாக்கணும். அவங்க அங்க இயக்கம் நடத்தக்கூடியவங்க, அங்க மூவ்மெண்ட் நடத்துறவங்க, அந்த மக்களின் உணர்வை தான் பிரதிபலிப்பாங்க. இது வந்து இயல்பானதான், இதுல ஒண்ணும் வியப்பானது இல்லை.
சரி, இப்ப ரீசெண்டா வந்து இன்னொரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. என்னன்னா தமிழக பாஜக தலைவராக இருக்க அண்ணாமலை அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து படமா எடுக்கிற மாதிரி, விஷால் வந்து ஹீரோவா இருக்கிற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு வந்தது. ஊடகங்கள்ல பாத்திருப்பீங்க நீங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அண்ணாமலையினுடைய வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கிறாங்களா? வாழ்த்துக்கள்.
இல்ல இது ஏன்னா பெரிய பெரிய தலைவர்களோட படத்தை தான் வந்து
அண்ணாமலை பெரிய தலைவராக தானே நினைச்சுக்கிறாரு.
இல்ல அவரு இப்ப வந்து பாஜக தலைவர் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து பாஜக வந்து காவி வேஷ்டி கட்டிட்டு யாராச்சும் பார்லிமெண்ட் போவாங்களா தமிழ்நாட்டுல இருந்து நினைக்கிறீங்க?
ஏன் இப்ப அண்ணாமலை ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போதே காவி வேஷ்டி கட்டிட்டு சட்டமன்றத்துக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் தமிழ்நாட்டுல இருந்து போயிட்டாங்க.
ஓகே.
98ல எம்பிக்கள் போயிட்டாங்க, 99ல எம்பிக்கள் போனாங்க, 96லயே கன்னியாகுமரியில பிஜேபி வந்து தனித்து நின்று சட்டமன்றத்துக்கு ஒரு தொகுதிக்கு ஜெயிச்சிட்டாங்க. இதெல்லாம் கால் நூற்றாண்டுக்கு முன்னாலே நடந்துருச்சு. இப்ப அண்ணாமலை வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததையாவது திருப்பி நடத்துவாராங்கிறதா இப்ப கேள்வி. புதுசாலாம் இவர் ஒன்றும் நடத்துறதுக்கு இப்ப நடக்கிற அதை எதிர்பார்க்கல. ஏற்கனவே பிஜேபி வாங்க 2 சீட்டு 3 சீட்டு எம்பி எம்எல்ஏக்கள் இதெல்லாமாவது அவர் பீரியட்ல நடக்குமா? இப்ப எல்முருகன் தலைவராக இருந்து கூட 4 எம்எல்ஏ வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காரு. என்ன எல்லா பீரியட்லயும் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அண்ணாமலை பீரியட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வர தேர்தல் காட்டும்.
இப்போ வந்து நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் வந்து விடுதலை சிறுத்தை சார்பில் உங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள், அதுக்கப்புறம் ரவிக்குமார் அவர்கள் ரெண்டு பேரும் வந்து பானை சின்னத்துல போட்டிட்டாங்க. சோ இது எந்த வகையில வந்து கட்சியோட தனித்துவமா வெற்றிக்கு வந்து வழிவகுக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தனி சின்னம்
கட்டாயமா வெற்றிக்கு வெளியாகும். கடந்த முறை வாங்கிய வாக்கு விழுக்காட்டை விட இந்த முறை அதிக விழுக்காட்டுல எங்க 2 பேரும் வெல்வாங்க. கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கட்சி அங்கீகாரம் பெற்ற உடனே கட்சிக்கு சின்னம் கிடைச்சிரும்.
அதோட சேர்த்து மினிஸ்ட்ரியும் கிடைச்சிரும் நினைக்கிறீங்க.
அதனால எங்களுக்கு ஆமா, ஒன்றியத்துல எங்க ஆட்சி அமைந்தால் கட்டாயமாக எங்க தலைவர் கேபினெட்ல இருப்பார்.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள்.
நன்றி.